அனைவருக்கும் வணக்கம். உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர்லைங்க அமராவதி ஆத்தொட்டியே ஒரு 4 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இது முன்னாடி தெரியுறது வாய்க்காலுங்க. வருஷத்தில் 10 மாதம் தண்ணி போகுங்க. உள்ளே தெரிகிறது ஆறுங்க. இந்த கேப்பில் தெரியுது பாருங்க, அது ஆறு. தண்ணி தெரியுது பாருங்க, இது ஆறு. ஆத்தொட்டியேங்க. ஒரு சைடு தார் ரோட் பேஸுங்க. தனி கிணறு சர்வீஸுங்க. உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் வருங்க. கொழுமம்போர் ரோட்லேருந்து உள்ளே கட் பண்ணிக்கணுங்க. மரமெல்லாம் ஒரே மாதிரி நல்ல காப்பில் இருக்குதுங்க. இதில் ஒரு பண்ணை வீடும் இருக்குதுங்க, வந்து தங்கிக்கிற மாதிரி. ரோட் பேஸ் கிட்டத்தட்ட ஒரு 450-500 அடி வருங்க. மெயின் ரோட்லேருந்து, உடுமலை கொழுமம் மெயின் ரோட்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க இந்த இடத்துக்கு. ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. தற்சமயம் இளநியும் வெட்டுறாங்க, காயும் வெட்டுறாங்க. ஒவ்வொரு மரமும் நல்லா அருமையான காப்பில் இருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 72 லட்சம் ரூபா கேட்குறாங்க. பெருசாக நெகோசியேட் இருக்காதுங்க. கொஞ்சமாக பேசும்போது கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. காப்பு பாருங்கள், எல்லா மரத்துலேயுமே காப்பு அருமையாக இருக்குங்க. ஒரே மாதிரி நல்ல கேப் வச்சு தான் போட்டிருக்காங்க ஆரம்பத்துலேயே. கிணத்துலேயும் தண்ணி நல்லா ஓடுங்க. அது போக ஆற்று தண்ணி பக்கத்தில் இருக்குதுங்க. வாய்க்கால் தண்ணியும் பாயுங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஆத்தோரத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது கிணறுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.